வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களின் 6000 ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட கருத்து. இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை நிதியுதவி. தகராறினால் பறிபோன இளைஞனின் உயிர். 3 மாதங்களில் அதிகரிக்கப் போகும் பணவீக்கம், இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. நபரொருவரை கடத்தி பல லட்சம் கொள்ளை, சந்தேக நபர் கைது. எரிசக்தி அமைச்சர் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடல். அனுர அரசாங்கத்தின் செயலால் அதிர்ச்சியில் இலங்கை அரசியல்வாதிகள். தீயில் எரிந்த உதவி பிரதேச செயலாளர் பலி. அரச களஞ்சிய சாலைகளுக்கு இதுவரை மொத்த நெல் கிடைக்கவில்லை, நெல் சந்தைப்படுத்தல் சபை. காணாமல் போன முச்சக்கர வண்டி, பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். காதலர் தின இரவில் பெண்ணுடன் இருந்த காதலனை தடியால் அடித்து கொலை செய்த கணவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். தகாத உறவு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தடியால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். இச்சம்பவம் பொத்துப்பிட்டியவில் உள்ள பத்தினாவத்த பகுதியில் பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் வெத்தகல களவானை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்றம் நடந்த வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்த பெண்ணொருவர் தனது கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக வசித்து வரும் நிலையில் வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்திருந்துள்ளார். காதலர் தின இரவில் அந்த பெண்ணும் அவளுடைய காதலனும் வீட்டில் இருந்தபோது அந்த பெண்ணின் கணவர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதையடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கணவர் அங்கிருந்த நபரை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்போது வீட்டில் இருந்த பெண் பயந்து வீட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் களவானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக 39 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட முச்சக்கர வண்டி ஒன்று காணாமல் போன சம்பவம் தொடர்பில் கல்முனை போலீஸ் நிலையம் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமைய போலீஸ் நிலைய பிரிவிற்குட்பட்ட மாநகர தனியார் வைத்தியசாலைக்கு முன்பாக கடந்த 13ஆம் திகதி அன்று இரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பச்சை நிறம் கொண்ட ABI 4194 இலக்கமுடைய முச்சக்கர வண்டியே காணாமல் போயுள்ளதாக 14ஆம் திகதி அன்று முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டிற்கமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசாரின் பணிப்புரைக்கமைய கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் ரம்ஷின் வழிகாட்டலில் கல்முனை குற்றப்புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரியும் பிரதம போலீஸ் பரிசோதகருமான அலியார் ரஃபீக் தலைமை குழுவினர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
அரசாங்கத்துக்கு 675 கிலோகிராம் நெல் தொகை இதுவரை கிடைக்கப் பெற்றுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து தங்களால் திறக்கக்கூடிய அனைத்து நெல் களஞ்சிய சாலைகளும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 14% ஈரலிப்புள்ள நெல்லையே அரசாங்கம் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்து வருகிறது. பாரியளவான நெல் வயல்களில் இதுவரையில் அறுவடைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. தற்போது 675 கிலோகிராம் அளவு நெல் தொகை நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு கிடைத்துள்ள போதிலும் தங்களுக்கு கிடைத்துள்ள மொத்த நெல்லாக இதனை கருத முடியாது என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பயிரிடப்படாத காணிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராக பணிபுரிந்து வந்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை கடும் தீக்காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். 6 மாத கர்ப்பிணியாக இருந்த உதவி பிரதேச செயலாளரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் 6 மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்றது. எனினும் இன்றைய தினம் இருவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தமிழினி சதீஷ் வயது 35 என்ற உதவி பிரதேச செயலாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு 6 வயதில் பெண் குழந்தை ஒன்று இருப்பதுடன் கணவர் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் கிராம சேவையாளராக பணிபுரிந்து வருகின்றார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 3 மாதங்களாக எமது அரசாங்கம் செய்துள்ள வேலைகளை பார்த்து பல அரசியல்வாதிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவர்களது எதிர்கால இருப்பு தொடர்பான நம்பிக்கையை அவர்கள் இழந்துள்ளனர் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முட்டை இல்லை, கோழி இறைச்சி இல்லை, அரிசி இல்லை, தேங்காய் இல்லை, வெங்காயம் இல்லை, உருளைக்கிழங்கு இல்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இன்று நாம் இந்த பிரச்சினை உருவாகும் இடத்தையும் அதற்கான பதிலையும் வழங்க வேண்டிய இடத்தையும் கண்டறிந்து எமது உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான பணிகளை செய்து வருகின்றோம். இன்று முட்டைகள் பற்றாக்குறை இல்லை, இருந்ததை விடவும் குறைந்த விலையில் சந்தையில் கிடைக்கின்றன. அதேபோன்று கோழி இறைச்சி தேவையான அளவில் இருக்கின்றது. அவற்றின் விலைகளும் தற்போது குறைந்துள்ளன. இப்போது சந்தையில் நிறைய வெங்காயம், கிழங்கு இருக்கின்றது. அவற்றின் விலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. தற்போது அறுவடை பணிகள் நடைபெற்று வருகின்றன. அரசாங்கம் நெல் கொள்வனவுக்கான பொறிமுறையை தயாரித்து வருகின்றது. விரைவில் அரிசி விலை நிலையான நிலைக்கு வரும். இவற்றை பார்த்து சகிக்க முடியாமல் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பவர்கள் அரசியல் ரீதியாக வங்குரோத்தடைந்தவர்களே தவிர பொதுமக்கள் அல்ல. கடந்த 3 மாதங்களாக நாம் செய்ததை பற்றி அவர்கள் அதிர்ச்சி அடைந்து அவர்களது எதிர்கால இருப்பு தொடர்பில் நம்பிக்கை இழந்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார்.
எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையே ஒரு சந்திப்பு நடந்துள்ளது. இலங்கையில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எரிசக்தி அமைச்சருக்கும் இந்திய உயர் ஸ்தானிகருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான எரிசக்தி கூட்டாண்மையின் பல்வேறு அம்சங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டதாக இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் கூறுகிறது. இதற்கிடையில் இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இடையே சமீபத்தில் ஒரு சந்திப்பு நடைபெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையே தற்போதுள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்த பரந்த கருத்து பரிமாற்றம் நடந்ததாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. அதானி நிறுவனம் இந்த நாட்டில் செயல்படுத்த முன்மொழிந்த திட்டங்களிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள சூழலில் இந்த விவாதங்கள் நடைபெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இலங்கை அரசாங்கம் அதானி நிறுவனத்துடன் தொடர்புடைய திட்டங்கள் தொடர்பாக மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகி வருவதாக முன்னணி சோசலிச கட்சி கூறுகிறது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அதன் உறுப்பினர் துமிந்த நாகமுவ இதனை தெரிவித்தார். நபரொருவரை கடத்திச் சென்று 8 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை திருடிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியகுளம் பகுதியில் கடந்த 8ஆம் திகதி ஒருவரை கடத்திச் சென்று 84,78,000 ரூபாய் கொள்ளையடித்த குற்றச்சாட்டு தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கொள்ளையுடன் தொடர்புடைய 2 ஆண் மற்றும் 2 பெண் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தொடர்ந்து எதிர்வரும் 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த கொள்ளை சம்பவத்தை திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் பிரதான சந்தேக நபர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து துபாய்க்கு புறப்படுவதற்காக விமான நிலையத்தை வந்தடைந்த போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடையவர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக இன்று யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளார். எதிர்வரும் 3 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் பணவீக்கத்தில் படிப்படியான அதிகரிப்பு அல்லது நீண்டகால அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கி இந்த ஆண்டுக்கான அதன் முதல் நாணய கொள்கை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் ஜனவரி மாத கணக்கெடுப்பின்படி அரசாங்க செலவினம் மற்றும் ஊதிய உயர்வு, தனியார் வாகன இறக்குமதி மீதான தடையை தளர்த்துவதன் மூலம் ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி, உலகளாவிய பொருட்களின் விலை உயர்வு மற்றும் பண்டிகை மாதங்களில் காணப்படும் அதிகரித்த பொருட்களின் தேவை போன்ற காரணிகளால் எதிர்வரும் 3 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் பணவீக்கத்தில் படிப்படியான அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரம் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகள், விசேடமாக அமெரிக்காவில் ஏற்படும் அரசியல் மாற்றங்கள் வெளிநாட்டுத் துறையின் செயல்திறனை பாதிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஏற்படும் கொள்கை மாற்றங்கள் இலங்கையின் வெளிநாட்டுத் துறைக்கு முக்கியமாக உலகளாவிய வர்த்தகம், முதலீடு, மூலதன ஓட்டங்கள், பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்கம் ஆகியவற்றில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் எனவும் இவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொஹோலன பகுதியில் தனிப்பட்ட தகராறு காரணமாக கூரிய ஆயுதங்களால் வெட்டி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பலியானவர் களுத்துறை நாகொடை பகுதியைச் சேர்ந்த 32 வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் நேற்று இரவு களுத்துறையின் கொஹோலன பகுதியில் கைகால்களில் வெட்டு காயங்களுடன் விழுந்து கிடந்த நிலையில் அவரை நாகொடை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் தெற்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருவதாக தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில் 300 மாணவர்களுக்கும் குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அதே நேரம் பொருளாதார சிரமங்களை கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த 1,25,000த்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் அரசு துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு முன்மொழியப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த ஆண்டு 90 கோடி அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு முன்வந்துள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழங்கப்படும் நிதி குறிப்பாக விவசாயம், மின்சாரம், சுற்றுலா, திறன் மேம்பாடு மற்றும் பேரின பொருளாதார ஸ்திரத்தன்மை போன்ற துறைகளுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீண்டு வருவதனால் முன்னுரிமை அடிப்படையில் இலங்கைக்கு தனது ஆதரவினை வழங்கி வருவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக கடந்த 2024ஆம் ஆண்டில் இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அதிலிருந்து மீட்கும் நோக்கில் 80 கோடியே 80 லட்சம் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கியிருந்தது. பாடசாலை மாணவர்களின் 6000 ரூபாய் கொடுப்பனவு, அமைச்சர் வெளியிட்ட கருத்து. இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை நிதியுதவி. தகராறினால் பறிபோன இளைஞனின் உயிர். 3 மாதங்களில் அதிகரிக்கப் போகும் பணவீக்கம், இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. நபரொருவரை கடத்தி பல லட்சம் கொள்ளை, சந்தேக நபர் கைது.
எரிசக்தி அமைச்சர் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடல். அனுர அரசாங்கத்தின் செயலால் அதிர்ச்சியில் இலங்கை அரசியல்வாதிகள். தீயில் எரிந்த உதவி பிரதேச செயலாளர் பலி. அரச களஞ்சிய சாலைகளுக்கு இதுவரை மொத்த நெல் கிடைக்கவில்லை, நெல் சந்தைப்படுத்தல் சபை. காணாமல் போன முச்சக்கர வண்டி, பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். காதலர் தின இரவில் பெண்ணுடன் இருந்த காதலனை தடியால் அடித்து கொலை செய்த கணவர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.